ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ கண்ட கனவுகள் உனக்கு நிறைவேறும். அந்த நாள் வேண்டுமானால் தள்ளி போகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். இந்த சமயபுர மாரியம்மனை நம்பி நீ வந்திருக்கிறாய் அல்லவா? உன்னை ஒரு நாளும் வெறுங்கையோடு அனுப்ப மாட்டேன். என் வாசல்படியை மிதித்த எல்லோரும் என் பிள்ளைகள். உள்ளே வந்த எவரும் வெறும் கையோடு திரும்பிச் செல்வதில்லை. கேள்விப்பட்டுத்தானே என் ஆலயம் நோக்கி வந்தாய். இப்பொழுது என்ன வீண் கலக்கம் உனக்கு? ஒரு சில கனவுகள் நிறைவேறாமல் தாமதமானால் வாழ்க்கையே அவ்வளவுதான் என்று நீயாக நினைத்து கொள்ளாதே. வாழ்க்கை மிக அற்புதமானது. சில அற்பமான மனிதர்களின் கேலிக்கு பயந்து உனது வாழ்வை பற்றிய எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. உனக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று ஏளனம் பேசுவார்கள். நீ இருக்கும் நிலையை பார்த்து கைகொட்டி சிரிப்பார்கள். தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும். நீ செய்ய வேண்டியது மனதை ஒருநிலைப்படுத்தி, சமயபுரத்தாளே மாரியம்மா, நீ இருக்கும் பொழுது எனக்கென்ன கவலை, இவர்களுக்கான பதிலை நீ கூறு என்று கூறிவிட்டு கடந்து செல். வாழ்க்கையே வேண்டாம் என்று சொன்ன பலர்தான் இப்பொழுது என் அம்மா சமயபுரத்தால் எனக்கு எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கிறாய் என்று சொல்கிறார்கள் என் முன்னால் வந்து. அதே போலதான் உன் வாழ்விலும் பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றது. நீயும் ஒரு நாள் எனக்கு நன்றி சொல்லத்தான் போகின்றாய். எனது ஆலயத்திற்கு நீ வந்திருக்கும் பொழுதே பார்த்திருப்பாய் எத்தனையோ பேர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துவதை. மாவிளக்காகவும் அக்கினி சட்டியாகவும் அழகு குத்துதலாகவும் அங்கப்பிரதட்சணம் செய்வதாகவும் என்று பலவாறு பார்த்திருப்பாய். அவர்களெல்லாம் தாங்கள் வேண்டியது நிறைவேறியதற்காக செலுத்தும் நன்றி கடன் அது. நீயும் செய்யத்தான் போகின்றாய். அந்த நாளுக்காக அம்மா காத்திருக்கிறேன். கஷ்டமும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவரும் நிரந்தரமில்லை. எல்லாம் கடந்து போகும், எல்லாம் மறந்தும் போகும். நான் தரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் ஒரு மகிழ்ச்சி காத்திருக்கிறது.
அதை எண்ணி சந்தோஷத்தில் வரும் கஷ்டங்களை தாங்கி கடந்து வா. கலங்காமல் இரு. உனக்கான பெரிய பலனை அம்மா கையில் வைத்திருக்கிறேன். இன்னும் சற்று தொலைவுதான் என்னை நெருங்கி விட்டாய். வா தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.